ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். கோதுமை மாவில் சூடான சுவையான ஒரு புட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த மழைக்கு இங்கே ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்குது. ஸோ மழைக்கு இதமாக எல்லாத்துக்கும் ஒரு புட்டு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு புட்டு ரெடி பண்ணுறேங்க. தேவையான பொருள் கோதுமை, அப்புறம் தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அப்புறம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இல்லை நான் ஒயிட் சுகர் எங்களுக்கு போதும் அப்படின்னா ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு இங்கே இருக்குதுங்க, சால்ட்டு கொஞ்சோண்டு போடுறதுக்கு எடுத்துக்கோங்க. இந்த இருக்குல்ல, இந்த கிண்ணத்தில் தான் அளந்து போட போகிறேன். நமக்கு தேவையான அளவு எவ்வளவோ, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்கங்க. நானும் மாவு எடுத்து வச்சுக்கிறேன், இருங்க காட்டுறேன். இந்த மாதிரி மாவு எடுத்து ஒரு பவுலில் நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இது போதும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. நான் இதில் 2 கப்பு 2.25 கப்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போதும் இந்த அளவு.
9, 8 இந்த
அப்புறமா இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் இங்கே பாருங்கள் இருக்குது, இதில் கொட்டிடலாம். இதை லைட்டாக நம்ம இந்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்மெல்லு வரணும், அந்த பச்சை வாசையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம்.
மேலே 2 தான் இருக்கு. 2 + 2.
ரொம்ப மாவை வறுத்துறாதீங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எதுவுமே ஊற்றலைங்க, எண்ணெயோ நெய்யோ எதுவுமே இல்லை. வெறும் வாணலியில் மாவை போட்டு லைட்டாக சூடாக்கி வறுத்து எடுக்க போகிறோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுக்க போகிறோம். அப்படியே ரொம்ப வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த மாவை பச்சை வாசனை போனோன்னா மாவோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. நல்லா வறுத்தாச்சு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் மாவை நல்லா சூடு பண்ணி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. சூடாக தான் இருக்குது மாவு. அதிலே கொஞ்சமாக துருவி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிட்டு போட்டுக்கிறலாம். கொஞ்சமாக போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நம்ம நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டாச்சு. கைட்டே பண்ணலாம், எனக்கு கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்குது. அதனால் நான் கைட்டே பண்ணுறேன். கைட்டே தாங்க பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இதில் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. ஒயிட் சுகர் சேர்க்குறவங்க ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம். அப்படியே இதோட எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். ஓய் என்ன வேணும்? நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிசைஞ்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை இட்லி தட்டில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். இப்படி ஃபில் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் இங்கே ரெடியாக வச்சுருக்கிறேன். இது ரெடியாகவும் கவுத்திட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் திரும்பவும் இப்படியே வச்சுட்டு ஃபில் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள், இங்கே வச்சுக்கலாம். திரும்பவும் இந்த குழிக்கரண்டியில் இப்படி ஃபில் பண்ணிவிட்டு இங்கே எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிரப்பி நம்ம இப்படி இட்லி தட்டில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி வச்சுட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ கவர்ச்சியாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டு பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சுட்டு காட்டுறேன். வாவ், இதை எடுத்து அப்படியே நம்ம வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இருக்குது பார்க்கவே, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் வந்து நாட்டு சக்கரை போட்டேன், அதனால் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியுது. நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரி இருங்க, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இட்லி மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புட்டு இட்லியாக இருக்குமோ இது பேர். கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இல்லை உதுத்து போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாங்க. சுவையான சூடான புட்டு, கோதுமை புட்டு ரெடி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடான சுவையான கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் இந்த இதமான மழைக்கு சூடாக சாப்பிட போகிறோம். இதமாக சாப்பிட போகிறோம். ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. அதனால் எல்லோருக்கும் சூடாக பரிமாற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மழை காலத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.